குலசாமி எப்படி அள்ளி கொடுக்கும்? நாம் வணங்குற சாமிங்க, நம்ம மேலே வர்ற குலசாமி தான். மனுஷனுக்கு உயிருக்கு உயிரா உருக்கமாக நான் இருக்கேன், உனக்குள்ள நான் இருக்கேன், உன் மூலமாக இந்த மக்களை காக்க நான் வந்திருக்கேன்னு சொல்கிற நம்மளுடைய குலதெய்வம் எப்படி அள்ளி கொடுக்கும்? செல்வத்தை, ஆரோக்கியத்தை, வளத்தை எது மாதிரி அள்ளி கொடுக்குங்கிறதா நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தான் அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். எனக்கு என் சாமி எப்படி சொல்றதுன்னா, எனக்கு ஒரு பெரிய ஒரு புதையலை, இந்தப்பா இந்த எல்லையில புதையல் இருக்குடா, போடா போய் அள்ளிக்கடான்னு சொல்லாது. இந்தா இதை செய்யி, உனக்கு நீ பெரிய கோடான கோடீஸ்வரன் ஆவ, லட்சாதிபதி லட்சாதிபதியா நீ ஆவன்னு சொல்லிடாது. சாமி எப்படி நமக்கு அள்ளி கொடுக்கும் தெரியுமா? நமக்கு முதல்ல கொடுக்கிறது ஆரோக்கியம். அதே சமயம் அடுத்து நமக்கு கொடுக்கிறது நாம செய்கிற தொழிலில் விருத்தி. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் என்னப்பா அவர் மேல சாமி வந்துச்சு, நல்லா கோடீஸ்வரன் ஆயிட்டாரப்பா, சாமி அள்ளி கொடுக்குது, சாமி அள்ளி வீட்டுல பொண்ணையும் பொருளையும் கொட்டுதுன்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டு போயிடுவாங்க. நம்ம அதெல்லாம் எடுத்துக்கூடாது. ஆனால் அவங்க சொன்னதுல ஒரு வார்த்தை உண்மையா இருக்கும். எது மாதிரியான உண்மை தெரியுமா? அதாவது சாமி வர்றதுக்கு முன்னாடி, சாமி வந்ததுக்கு பின்னாடி தொட்ட காரியம் தொடங்கும். இப்போ நான் ஒரு தொழில் செய்ய போறேன், எனக்கு குலதெய்வத்தோட பார்வை இருக்கு அப்படின்னா அந்த தொழிலில் எனக்கு 100% வெற்றி தான் கிடைக்கும். எனக்கு நான் உழைப்பேன், நான் ரொம்ப அதிகமாக உழைப்பேன், என்னுடைய உழைப்புக்கு உந்துதலா என் சாமி இருக்கும். என் கூட நின்று என்னுடைய உழைப்புக்கு என்னுடைய வெற்றிக்கு எனக்கு தோள் கொடுக்குமே தவிர எனக்கு இது போன்று ஒரு சில பொன்னையும் பொருளையும் வைரங்களையும் வைதூரியங்களையும் அள்ளி கொடுத்துறாதுங்க. நல்ல ஒரு சிந்தனையை கொடுக்கும், நல்ல ஒரு செயல்பாட்டாளராக மாற்றும். அதே சமயம் நமக்கு நல்ல ஒரு எண்ணத்தை கொடுக்கும், நமக்கு சுத்தி இருக்கிற கர்ம வினைகளை போக்கி கொடுக்கும். அதே சமயம் எனக்கு இனிய நான் எந்த ஒரு தவறான பாதையில நீ போகக்கூடாதுன்னு அப்படி நான் மீறி போனாலும் அந்த இடத்துல தடிகொண்டு அடிச்சு என்னைய பாதுகாக்கும். சரிங்க, இந்த பதிவுல குலசாமி நம்ம மேல மனுஷன் மேல வர்ற குலசாமி எப்படி அள்ளி கொடுக்கும்னா இப்படித்தான் இப்படித்தான். அதனால என் சாமி எனக்கு இதை கண்ணில் காட்டுச்சு, நான் இதை போய் செஞ்சா எனக்கு பெரிய நான் ஒரு அதிர்ஷ்டசாலி ஆயிடுவேன்னு போய் செய்யறதும் தவறான கணிப்புன்னு தான் இந்த பதிவின் மூலியமா அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நமக்கு சாமியே அள்ளி கொடுத்துட்டா மனசு திருப்தி ஆயிருமா? நான் இருக்கேன், நான் ஒரு ஏழை, அன்றாடம் காட்சி, நான் அனுதினமும் நான் போய் வேலைக்கு போய் தான் நான் வந்து அந்த உழைப்புல நான் அரிசி வாங்கி என் பிள்ளை குட்டியெல்லாம் நான் காத்து வர்றேன். ஆனால் திடீர்னு அந்த சாமி வந்து என்கிட்ட ஒரு புதையலை என்னுடைய வீட்டில் கொட்டிட்டு போயிருச்சு அப்படின்னா அதை நான் எடுத்து என்னுடைய செலவழிக்க உண்மையான உள்ளம் கொண்ட மக்கள் அச்சப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும், கூசம். ஏன்? அந்த பணம் அவங்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையா தான் தெரியுமே தவிர, ஆனா அதே சமயம் அவங்க உழைச்சு அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு 100 ரூபா, ஒரு 50 ரூபா, ஒரு 500 ரூபா திருப்தியா சந்தோஷமா மனமகிழ்வோட அவங்க அந்த பணத்தை செலவிடுவாங்க. அந்த உழைப்புக்கு அந்த மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் சாமி கூட நிற்குமே தவிர, இது போன்று குறுக்கு வழியில் நம்ம பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தெய்வம் கூட நிற்காதுன்னு இந்த பதிவின் மூலியமா அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பணத்தை விடுங்க, செல்வத்தை விடுங்க, நகையை விடுங்க, பொண்ணை விடுங்க, பொருளை விடுங்க. மற்றது என்ன அப்படின்னா குடும்ப விருத்தி. முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, குலசாமி அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னா முதல்ல எனக்கு நல்ல ஒரு குல விருத்தி கிடைக்கும், வாரிசு கிடைக்கும். அதே சமயம் எனக்கு அழகான உறவுகளை அமைச்சு கொடுக்கும். அதே சமயம் எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டாலும், நான் கஷ்டப்படுற காலத்துல எனக்கு கூட நிக்கலாட்டினாலும் எனக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா மனிதர்கள் போல ஒரு சில பேர் அந்த தெய்வத்தின் வடிவிலால வந்து யாருன்னே தெரியாது, நம்ம அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அது போன்ற ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தும். சரி, பொண்ணை பேசிட்டோம், பொருளை பேசிட்டோம், அதே சமயம் குல விருத்தி வாரிசை பேசிட்டோம். இது இல்லாம வேற என்ன அள்ளி அள்ளி கொடுக்கும் தெரியுமா? அதிகாரத்தை கொடுக்கும். யாருக்கு? மேன்மை மிகுந்த மக்களுக்கு. தெய்வத்தை கள்ளங்கபடம் இல்லாம வணங்கி வர்ற உண்மையும் சத்தியமும் நீதியுமா உழைச்ச பணம் உழைச்சா தாயா சோறுன்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். எது மாதிரியான அதிகாரங்கள்? குலதெய்வ எல்லையை கட்டி காக்கிறது, இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிறது, ஏழை வாழைகளுக்கு உதவுறது, அதே சமயம் எளிய மக்களுக்கு தோள் கொடுக்கிறதுங்கிற மாதிரி இது போன்ற அதிகாரங்களையும் கொடுக்கும். இப்ப நான் இருக்கேன், நான் வெறும் ஆளு, 10 பேர் சேர்ந்து என்னைய அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்னைய வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா அதே சமயம் இந்த குலதெய்வம் எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் போய் வெறும் ஆள் ஒரு ஆள் நான் அந்த இடத்துல நின்னாலும் எனக்கு பின்னாடி ஏன் அந்த தெய்வ சக்தி என்ன பண்ணும் தெரியுமா? அந்த இடத்துல யாரெல்லாம் கூடி நின்னாங்களோ லட்சம் பேர் இருந்தாலும் அந்த லட்சம் பேரையும் எனக்கு பின்னாடி நிற்க வைக்கும். அதுதான் அந்த தெய்வ சக்தி நமக்கு கொடுக்கிற ஒரு பெரும் வளர்ச்சி, அதிகாரம். ஏன் அப்படின்னா அந்த தெய்வமே கொடுத்துரும். அப்ப அந்த இடத்துல நான் போய் ஒரு நல்ல விஷயங்கள், உண்மையான விஷயங்களை சொல்லும் போது அதற்கு குறுக்க, அதுக்கு தடங்களா யாராலையும் நிற்க முடியாது. ஏன் அப்படின்னா தெய்வம் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வந்தவர்கள் தான் பெருவாரியான சாமியாடிகள். சாமி வர்றதுங்கிறது சாமி ஆடணும், அந்த சாமியை வச்சு நாம லாபம் பார்க்கணும், அந்த சாமியை வச்சு நாம கௌரவப்படணும், அந்த சாமியை வச்சு நாம பெரிய ஆளா காட்டிக்கிறணுங்கிறதுக்கு நோக்கம் அல்ல.
அந்த தெய்வம் ஒரு மனுஷனை தொடுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்க, அவங்களுக்கு கஷ்டங்கள் வரும், வேதனைகள் வரும். ஆனா அந்த கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் யாரு சகிச்சு எல்லாத்துலையும் நின்று வெற்றி பெறாங்களோ அது போன்ற மக்களுக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு குலசாமி எல்லாம் இருக்கு. அதே மாதிரி ஒரு அன்பர் இருக்காரு, குலசாமி கோயிலுக்கு போறாரு, பல வேதனை பல கண்ணீர், அவரை மட்டும் இல்லாம குடும்பத்தையே ஒரு சில மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. அவரும் பொறுத்து பொறுத்து போறாரு. அதே சமயம் அவர் என்ன பண்றாருன்னா இடைவிடாமல் தெய்வத்தை வணங்கி வந்துகிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு எண்ணற்ற திறமைகள் இருக்கு, அந்த இடத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்ப அந்த தெய்வம் முடிவெடுத்து ஒரு காலம் வரும்போது அந்த எல்லையில இருக்க பிரச்சனையை யாராலையும் சரி பண்ண முடியாத பட்சத்துல அது போன்ற அந்த எளிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த உண்மையும் நேர்மையுமா அவமானங்களும் கண்ணீர் விட்டாலும் பரவாயில்லையா, என் சாமியை நான் காலத்துக்கு நான் வணங்கி வருவேன் இருக்க அந்த மக்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகள் யாரால் அந்த எல்லையில் பல வேதனைகள் அங்கு அடைய பெற்றார்களோ அவர்களே அங்கே பல வேதனைகளை தீர்க்கும் மாமருந்தாக அங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து அந்த எல்லையையும் அந்த தெய்வங்களையும் அந்த குலமக்களையும் கட்டி காத்து வர்ற மிகப்பெரிய பொறுப்பு தான் சாமியாடி பெருமக்களுக்கு கிடைக்கிற அதிகாரம். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு சாமியே வந்து எனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்குது அப்படின்னா எல்லைக்கு எப்படி அந்த காவல் தெய்வமா அந்த சாமி இருக்கோ அதுக்கு சமமான பெருமக்கள் தான் அந்த அதிகாரம் படைத்த சாமியாடி பெருமக்கள். என் சாமி எதுக்கு? காவ காக்கத்தானே, எல்லையை காக்க, ஊர் மக்களை காக்க, உள்ள இருக்கிற குலமக்களை காக்க, உறவுகளை காக்க, எல்லையை காக்க தானே. அந்த முழு அதிகாரத்தையும் நான் நின்னா எப்படி செய்வனா அது மாதிரி நீ நில்றா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆணுக்கும் கொடுத்துரும் பெண்ணுக்கும் கொடுத்துரும். அப்ப அந்த இடத்துல அவங்க செய்யற அந்த செயல் அந்த தெய்வமே அந்த இடத்துல செயல்படுத்துற மாதிரியான ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும். அப்ப அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் அந்த தெய்வம் கூட நின்று கலைகளாக இருந்தாலும் அதை பிடுங்கி வெளியேறும். இது மாதிரி தான் அள்ளி கொடுக்கும் என்னத்த செல்வங்களை, அதே சமயம் வெற்றிய, அதே சமயம் அதிகாரங்களை, அதே சமயம் குல வாரிசுகளை, ஆரோக்கியத்தை, இது போன்றுதான் நமக்கு நம்மளுடைய தெய்வம் அள்ளி கொடுக்குமே தவிர நமக்கு பொசுக்குன்னு வந்து நம்ம மடி நிறைஞ்சிராது. ஏன் அப்படின்னா அதை தெய்வமும் விரும்பாது. உழைச்சு அதுல இருந்து எப்படி சொல்றது, சத்தியமான வழியில உண்ற உணவு தான் உடல்ல ஒட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அது அது அதைத்தான் சாமியை விரும்பும். அதே சமயம் அந்த சாமியாடி பெருமக்களும் விரும்புவாங்கன்னு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.